ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேசிய பூங்காக்களை பற்றி பார்க்கலாம். இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா ஹெய்லி தேசிய பூங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் உருவாக்குனாங்க. இதனுடைய பெயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல கார்பெட் தேசிய பூங்கா அப்படி சொல்லி மாத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் இந்தியாவில் ஐந்து தேசிய பூங்காக்கள் தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வனங்கள் மற்றும் வனவிலங்குகளை பாதுகாப்பதற்காக வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வராங்க. அதே ஆண்டுல புலிகளின் எண்ணிக்கையை குறைவதை தடுப்பதற்காக புலிகள் பாதுகாப்பு திட்டம் என்பதை கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நூத்தி பன்னெண்டு தேசிய பூங்காக்கள் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி ஆறு தேசிய பூங்காக்கள் அது மாறி இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு ஐந்து தேசிய பூங்காக்கள் இருந்திருக்கு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மன்னர் இந்திராவை கிண்டல் அடித்த முதியவருக்கு மூக்கறுப்பு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மன்னர் அப்படின்றது மன்னர் வளைகுடா தேசிய கடல்சார் உயிரியல் பூங்கா, இந்திரா அப்படின்றது இந்திரா காந்தி தேசிய பூங்கா, கிண்டல் அடித்த கிண்டி தேசிய பூங்கா, முதியவருக்கு முதுமலை தேசிய பூங்கா, மூக்கறுப்பு முக்குருத்தி தேசிய பூங்கா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.